ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஆண்டவருடைய கிருபையினால் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கும்படி அவருடைய கிருபையும் இரக்கமும் தயவும் உங்களை மூடுவதாக. சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். மெய்யாகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற வேளையில் ஆண்டவர் எல்லா விதமான இக்கட்டுகளிலிருந்தும் தம்முடைய பிள்ளைகளை நீங்கலாக்கி ரட்சிக்கிறார். நீங்களும் கூட இந்த நாளிலே இக்கட்டுகள் மத்தியில் இருக்கிறீர்களா? வேதனையோடும் துன்பத்தோடும் பாடுகளோடும் இருக்கின்றீர்களா? இதோ ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராக, உங்கள் கண்ணீரை மாற்றுகிறவராக, எப்பேற்பட்ட இக்கட்டுகளிலும் துன்பத்திலும் துயரமான சூழ்நிலைகளிலும் நீங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் கூப்பிடுகின்ற அந்த வார்த்தைகளை, உங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை அவர் கேட்டு உங்களுடைய இக்கட்டுகளிலிருந்தும் உங்களுடைய ஆபத்துகளிலிருந்தும் எல்லாவித நெருக்கங்களிலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் உங்களை விடுதலையாக்கி இந்த நாளை உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானம் நிறைந்த நாளாக மாற்ற என் தேவன் நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.